Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். garuda puranam தொடர் குறித்து நீங்கள் தரக்கூடிய அந்த ஆதரவு ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. பல விஷயங்களை தேடி தொகுத்து உங்களோட சொல்லணும், உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை அது உண்டு பண்ணுது. இந்த வாரம் நம்ம கருட புராணத்தில் சில முக்கியமான விஷயங்களை நம்ம பேசுவோம். ஸ்ராத்தம் குறித்து தகவல்களை பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது குறித்து சண்முக சிவாச்சாரியார் அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறார். அதை இந்த வீடியோவினுடைய இறுதி பகுதியில் பார்ப்போம். பொதுவாகவே இந்த மரணம் எய்துவது என்பது இயற்கையாக நிகழ்வது, துர்மரணம் நிகழ்வது, இதையெல்லாம் பார்த்தோம். ஒரு சிலர் தானாகவே தன்னுடைய உயிரை போக்கிக் கொள்வதற்கும் நம்முடைய மரபுல ஒரு வழி கண்டுபிடிச்சு வச்சுருந்தாங்க. பிரயோபவேஷம் அப்படின்னு பேர். அதாவது தானே வடக்கிருந்து உயிர் விடுகிற முறை. இந்த வடக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் வெறுமனை பட்னி கடந்து சாகிறதில்ல, பட்னியோட வடக்குன்னு ஒரு தர்ப்ப புல்லை விரிக்கணும். தர்ப்ப புல்லால் செய்யப்பட்ட பாயை விரித்து அதன் மேல் வடக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு உணவை விடுத்து இறைவனினுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்து உயிர் துறக்கக்கூடிய ஒரு விரத முறைதான் அந்த பிரயோபவேஷம். அப்படி ஒருவர் செய்வார் என்று சொன்னால் அது ரொம்பவே புண்ணியம் அப்படின்னு garuda puranam சொல்லுது. அவர் தொடங்கின நாளிலிருந்து முடிகிற நாள் வரைக்கும், அவருடைய உயிர் பிரிகிற நாள் வரைக்குமான ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பெரிய வேள்வி செய்ததற்கு சமமானது அந்த காலகட்டம். அதற்குரிய பயனை அவர்கள் அடைவார்கள். அவர்கள் நேரடியாக வைகுண்டம் சென்று நாரணனை சரணடைவார்கள் அப்படின்னு கருட புராணத்திலேயே மகாவிஷ்ணு சொல்கிறார். இந்த வடக்கிருதல் பற்றி நம்மளுடைய வரலாற்றிலையும் நிறைய தகவல்கள் நாம் படிச்சிருக்கோம். சங்க இலக்கியத்தில் கூட ஒரு புலவரும் ஒரு மன்னரும் வடக்கிருந்து உயிர் விட்டார்கள் அப்படிங்கிற செய்தி எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ நம்மளுடைய மரபில் தொடர்ந்து அதை கடைபிடித்து கொண்டு வருபவர்கள் சமணர்கள். சமண துறவிகள் இன்றைக்கும் ஆங்காங்கே இருந்து வடக்கிருந்து உயிர் விடுகிற அந்த தவத்தை மேற்கொள்வதை பார்க்கிறோம். காரணம், சமணத்தை பொறுத்தளவில் இந்த உடல் தான் மோட்சம் அடைவதற்கு தடையாக இருக்கிறது. அப்படின்னா இந்த உடலை விட்டு உயிர் பிரிகிற பொழுது எவ்வளவு வாதைகளை அனுபவிக்கணுமோ அவ்வளவு வாதைகளை அனுபவித்து அது உயிர் பிரிந்தால் அது உடனடியாக மோட்சத்துக்கு அந்த உயிர் சென்றுவிடும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. அதுதான் நம்மளுடைய தர்மத்திலும் இருக்கிறது. அதனால் இந்த வடக்கிருந்து உயிர் விடுதல்ங்கிறது ரொம்பவே உயர்வாக கருதப்படுகிறது. சரி, ஒருத்தர் வடக்கிருந்து உயிர் விட முடிவு செய்துட்டாரு, அவர் இருந்துட்டே இருக்கிறாரு. திடீர்னு அவருக்கு ஏதோ ஒன்று தோணுது, இந்த கட்டத்தில் நம்ம உயிர் விட வேண்டாம், நாம் திரும்ப சம்சாரத்துக்குள்ளே போவோம், இல்லை இந்த உலக வாழ்க்கைக்குள்ளே போவோம் அப்படின்னு முடிவு பண்ணுகிறாருன்னா அதுக்கும் பிராயச்சித்தம் இருக்கிறது அப்படின்னு சொல்லுகிறார்கள். அதே மாதிரி சன்னியாசியாக ஒருவர் மாறிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு சிலர் பலர் இந்த உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, சன்னியாசியாக மாறுவாங்க.
தன் உயிர் பிரிய போகிறது என்றால் துறவரம் ஏற்று தன் உயிர் பிரிந்தால் தனக்கு அடுத்த பிறவி இருக்காது, மோட்சம் கிட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உடல் நலம் முடியாமல் இருக்கிற பொழுது அவங்க சந்நியாசத்தை ஏற்றுக்கொண்டு விடுவார்கள். அதே நிலையில் அவங்களுக்கு உயிர் பிரிந்தது என்று சொன்னால் அவர்களுடைய வினைகள் நீங்கும், அதற்கேற்ப நன்னிலை அவர்களுக்கு வாய்க்கும். இதுதான் இருக்கக்கூடிய விதி. அதனால தான் பலரும் அந்த உடல்நிலை சரியில்லாத இருக்கிறப்போ அந்த சந்நியாச பந்தத்தை ஏற்றுக்கொண்டு அதில் இருந்து அவர்களுடைய உயிர் பிரிகிற தருணத்திற்காக காத்திருப்பார்கள். ஒரு சிலர் உடல்நிலை முடியாமல் போன உடனே என்ன பண்ணிடுவாங்க, சந்நியாசம் ஏற்றுருவாங்க, எப்படி நம்ம இறந்து போயிடுவோம்னு நினச்சி. ஆனால் எதிர்பாராத விதமாக அவர் உடல்நிலை தேறிடும், நல்லா ஆயிடுவார். அப்படி ஆன பிறகு இல்லை இல்லை சன்னியாசம்லாம் வேண்டாம், நான் திரும்ப பழையபடி குடும்பத்துக்கே போகிறேன் அப்படின்னு ஒருத்தர் போனால் அது மகா பாவம் என்று garuda puranam சொல்லுகிறது. ஒரு முறை நீங்கள் இதுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா, அதாவது முதல்ல நம்ம பார்த்தோம், ஒருத்தர் விரதம் இருந்து உயிர் துறப்பதை கட் பண்ணிக்கணும், அந்த இடத்துல நிறுத்தி கொண்டு திரும்ப வாழ்க்கைக்குள்ளே வரணும்னு விரும்பினால் அது தப்பு கிடையாது, அது எந்த பிழையுமே இல்லை. அப்போ அதுக்கு ஒரு பிராயச்சித்தம் பண்ணிட்டு அவன் வந்துடலாம். ஆனால் சந்நியாச பந்தம் ஏற்றுக்கொண்டு விட்டு அதை விட்டுட்டு நான் திரும்ப உடல்நிலை தேறிடுச்சு, திரும்ப நான் இல்லறத்துக்குள்ளே போகிறேன்னு சொன்னால் அது மகா பாவம் என்று சொல்லுகிறார்கள். இப்படி உயிர் துறப்பது குறித்த பல விஷயங்களை garuda puranam சொல்லிக்கொண்டே வருகிறது. அப்படி சொல்லிக்கொண்டு வருகிற பொழுதுதான் இந்த ஸ்ராத முறைகளை பற்றியும் சொல்லுகிறது. ஒரு வீட்டில் ஸ்ராதம் நடந்தது அப்படின்னு சொன்னால் அன்றைக்கு மாலையில் விசாரிக்கிற வழக்கம் இருந்ததாம். ஸ்ராதமெல்லாம் நல்லபடியாக முடிந்ததா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிற வழக்கம் இருந்ததாம். இன்றைக்கு அந்த வழக்கங்கள் இல்லை. நாம் இப்போது கல்யாணத்துக்கு போனாலும் விசாரிக்கணும், ஏதாவது துக்க வீடுகளுக்கு போனாலும் விசாரிக்கணும் அப்படிங்கிற அளவில் இன்றைக்கி நாம் வச்சுருக்கிறோம். கல்யாணத்துக்கு போனால் என்ன விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னால் அங்கே கல்யாணம் நடந்ததான்னு விசாரிப்பதை போல நாம் துக்க வீட்டில் போய் என்னப்பா இப்படி நடந்து போச்சாமே அப்படின்னு விசாரிக்கிறதுக்கு பேர் விசாரணை அல்ல. அப்போ அங்கே என்ன விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டால் பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க, ஏன்னா அவர் எப்படி இறந்து போனாருங்கிறத அந்த உரியவன் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க. எப்படிங்க இறந்து போனாருன்னா பக்கத்தில் உட்காந்து சொல்லுவார், நேற்று வரைக்கும் இருந்தாருங்க, பேசிகிட்டு இருந்தார், நைட்டு சாப்பிட்டு படுத்தாரு, காலைல எழுந்துக்கல, இது எல்லா தகவலும் நமக்கே தெரிஞ்சிடும். அதை போய் அந்த உரிய மகனிடமோ மகளிடமோ கேட்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ என்ன விசாரிக்கணும்? இவங்க போகிறவர்கள், அப்பா இது நடந்து விட்டது, இவருக்கு எப்படி இறுதி காரியங்கள் செய்யணும் இல்லையா, அந்த இறுதி காரியங்களை முறையாக செய்ய ஏற்பாடு செய்திருக்கிறாயா அப்படின்னு விசாரிக்கணும். அந்த இறுதி காரியங்கள் செய்வதற்கு உனக்கு பணம் இருக்கிறதா அப்படின்னு விசாரிக்கணும். அப்படி விசாரித்து அவனுக்கு தேவை இருக்கும் என்று சொன்னால் அதை தந்து உதவ வேண்டும். அதுக்கு பேரு தான் விசாரிக்கிறது. என்னப்பா இறந்து போயிட்டாராமேன்னு விசாரிக்கிறது விசாரணை அல்ல.
அந்த இறுதி காரியங்களை முறையாக செய்ய உனக்கு பணம் இருக்கிறதா? அதற்கு யாராவது சாஸ்திரிகளை நியமித்திருக்கிறீர்களா? உங்க சமூகத்தில் அதை செய்யக்கூடியவர்களுக்கு சொல்லியாச்சா? அப்படிங்கிற தகவலை விசாரிக்கணும். அதைத்தான் நம் சாஸ்திரம் விசாரிக்கிறது என்று சொல்லுகிறது. ஸ்ராத்தம் எத்தனை வகைப்படும், எந்த ஸ்ராத்தம் உயர்ந்தது, எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்பது குறித்து சண்முக சிவாச்சாரியார் ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அதை முதல்ல நம்ம பார்ப்போம்.
நமஸ்காரங்கள். ஸ்ரார்த்தம். ஸ்ரார்த்தம்னாலே நம்ம ஸ்ரத்தையா செய்யக்கூடியது. நம்ம சொல்லும்போது நம்ம கரெக்டாக சொல்லணும், ஸ்ரார்த் இரு கிடையாது, ஸ்ரார்த்தம். ஸ்ரத்த, ஸ்ரத்தனா நம்ம முழுமையாக செய்யக்கூடியது எவையோ அவை ஸ்ரத்தா என்று சொல்லுவாள். யாதேவி சர்வபூதேஷு ஸ்ரத்தா ரூபேண சம்சிதா என்று அம்பாளை வழிபடும் போது அவள் தான் இருக்கிறாள் நம்முடைய ஸ்ரத்தையாக. டெடிகேஷன் சொல்றோம் பார்த்தீங்களா. அது மாதிரி இந்த ஸ்ரார்த்தம்னா என்னன்னா ஸ்ரத்தையாக செய்யக்கூடியது. முக்கியமாக இந்த பதத்தை ஸ்ரார்த்தம்னு சொல்லக்கூடியது எதுக்கு நம்ம பயன்படுத்துறோம்னா, நம்முடைய பித்ரு கர்மாக்கள், முன்னோர்களை குறித்து நாம் செய்யக்கூடிய கர்மாக்கள், அந்த வருடம்தோறும் நாம் செய்யக்கூடிய அந்த பார்வணம் என்று கூறுவார்கள். வருடத்துக்கு ஒரு முறை நாம் செய்யறது. அது மட்டும் இல்லாமல் மாசம் மாசம் மொத்தம் 96 புண்ணிய நாட்கள், ஷண்ணவத்தின்னு சொல்லுவார், தர்ப்பண நாட்கள் இருக்கின்றன. அவற்றில் செய்யக்கூடியது. அவற்றிலும் பார்வணமாகவும் செய்யலாம். அல்லது பார்வணம்னா என்னன்னா ஹோமம் செய்து அங்க நம்ம பித்ரு ரூபமா அந்த கூப்பிடுறது. அதே மாதிரி விஸ்வேதேவர், அது மாதிரி விஷ்ணு, இது மாதிரி 3 ரூபமா அவளை கூப்பிட்டு நம்ம அவளை வரிச்சு செய்யக்கூடியது, ஹோமம் செய்து அந்த ஆஹூதிகளை கொடுத்து செய்யக்கூடியது பார்வணம் என்று சொல்லுவார்கள். அது உயர்ந்தது தான். பட் செய்யக்கூடியவர்கள் செய்யலாம். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹிரண்ய ரூபம்னு பேர். ஹிரண்யம்னா பொருளாதாரம். அவளுக்கு என்னன்னா அவளுக்கு கூப்பிட வேண்டியது, அவளுடைய கால்களை அலம்பி அவர்களை அந்த என்ன அந்த பித்ரு ரூபமாவோ அந்த விஸ்வேதேவராவோ என்னவோ அவளை வரிச்சு அவளுக்கு சாப்பாடு போட்டுட்டு அவளுக்கு வந்து ஒரு பொருளாதாரம் கொடுத்துறது. இது இரண்டாவது, இரண்யம்னு பேர். மூன்றாவது, இல்லை என்னால் சாப்பாடும் கொடுக்க முடியல, வெளியில நான் தனியாக இருக்கேன், ஆனால் நான் ஸ்ரார்த்தம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஸ்ரார்த்தம்ன்றது ரொம்ப நம்ம ஆகாரமாக சாப்பிட்றோம், இல்லைன்னா ஒரு ஜூஸ் குடிக்கிறோம், இல்லைன்னா ஒரு பழம் சாப்பிட்றோம், ஏதோ ஒன்று அந்த விட்டமின் டேப்லெட் சாப்பிட்றோம், அந்த சக்தி வேணுமே நமக்கு. அது மாதிரி முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது கடமை, செய்துதான் தீர வேண்டும். அப்படின்னா இந்த மூணாவது ஒரு ஃபார்ம் நம்ம சாஸ்திரம் என்ன ரொம்ப சுலபமாக கொடுத்துருக்கு நமக்கு. ஆமரூபம் என்று கூறுவார்கள். ஆமரூபம்னா நம்ம எதுவுமே சமைக்காதது. அது என்னன்னா அரிசி, பருப்பு, பைத்தம்பருப்பு, வாழைக்காய், காய்கறிகள், வெற்றிலை பாக்கு, இது போன்ற இந்த வெல்லம், இது மாதிரி என்னென்ன வழக்கம் என்ன இருக்கோ அது மாதிரி ஒரு ஒரு அவளை பிராமணால கூப்பிட்டு அவர்களுக்கு நம்முடைய முன்னோர்களின் நினைவாக கொடுப்பது மிகவும் முக்கியமானது, எளிமையானது, அனைவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டியது. அங்கமாக தர்ப்பணம் செய்வதும் வழக்கம் இருக்கிறது. நீங்க பொதுவாகவே தர்ப்பணம்னு செய்வா. நீங்க சிரார்த்தம் போதும் அடுத்த நாள் காத்தால செய்யணும். இல்லைன்னா சில நேரம் அன்னைக்கு முடியலன்ட்டு முன்னாடியே செய்யக்கூடியவா. இந்த ஹிரண்ய ஸ்ரார்த்தமாக இருந்தாலும் சரி, இந்த ஆமரூபமாக இருந்தாலும் சரி, அதற்குரிய தர்ப்பணம் திருப்தி செய்து அவர்களை மகிழ்விக்கும் போது வசு ருத்ர ஆதித்ய என்று கூறுவார்கள். மூன்று உலகங்கள். நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் வேறு பிறவி எடுத்து வேறு இடத்திலும் இருக்கலாம். ஆனால் இந்த வசுருத்ர ஆதித்ய என்ற இடத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த கர்மாவானது சென்றடைந்து அதன் மூலமாக நம்முடைய முன்னோர்களுக்கு செல்கிறது. நாம் இங்கிருந்து ஒருத்தருக்கு பேசுறோம், பேசும்போது ஒரு சேட்டலைட் மூலியமா அது கனெக்ட் ஆகுது. எப்படி கனெக்ட் ஆகுதுன்னா அது கனெக்ட் ஆகுது. அது போன்று இங்க செய்யக்கூடிய இந்த கர்மாக்களானது ஸ்ரத்தையுடன், மிகவும் நம்பிக்கையுடன், மிகவும் பக்தியுடனும் செய்ய வேண்டும், தூய்மையாக இருத்த வேண்டும். அப்ப நம்ம என்ன செய்யலாம்? அப்ப ஸ்ரார்த்தத்தன்னைக்கு காத்தால என்ன செய்யணும்னா, அன்னைக்கு காத்தால எழுந்த உடனே, அதாவது இந்த காலம் இருக்கு 8:36 அப்படின்னா 10:36 அதுக்கப்புறம் நம்ம செய்யறது நல்லது. விடியற்கால செய்வது வந்து தவிர்க்கப்பட வேண்டும். வேற வழியே இல்லை, நான் ஆஃபீஸ் போய் தான் ஆகணும், நான் பண்ணணும்னா அப்போ நீங்கள் பண்ணலாம். ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துன்னு பண்ணுறது நல்லது. அதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஸ்ரார்த்தமானது கண்டிப்பாக செய்வேன். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை டெய்லின்னா அந்த 96னா டெய்லியுமே, அதாவது நீங்கள் நதியை பார்த்தாலே ஸ்ரார்த்தம் செய்யலாம். ஸ்ரார்த்தம்னா இதுதான் அர்த்தம். வருஷத்துக்கு ஒரு தடவை செய்யறதுன்றது நம்ம வச்சிருக்கோம், அந்த திதி மட்டும் வச்சிருக்கோம். நம்ம எங்கெல்லாம் நதியை பார்க்குறோமோ, எங்கெல்லாம் புண்ணிய இடமோ அங்கெல்லாம் செய்யக்கூடியது செய்ய செய்ய சிறப்புன்னு சொல்லுவா. பண்றதுனால தவறு இல்லை. அதே மாதிரி கயா போகிறோம், ஒரு தடவை போயிட்டோம் அப்புறம் போகக்கூடாது அப்படின்னா இல்லை. செய்ய செய்ய சிறப்பு. ஏன்னா என்ன பித்ருக்கள் என்ன தோஷங்கள் நமக்கு தெரியாது, அது ஒரு பலத்தை தரக்கூடியது. முக்கியமாக அன்னைக்கு காத்தால இந்த டைம் சொன்ன பாருங்க, 8:36 or 10:36, அதுக்கப்புறம் பண்ணுறது சிறப்பானது. அப்புறம் வந்து காத்தால நம்ம பூஜை வந்து நம்ம ஸ்ரார்த்தம் பண்ண பிறகுதான் நம்ம வந்து நம்மளுடைய வீட்டில் செய்யக்கூடிய பூஜைகளை செய்ய வேண்டும். அதுபோன்று வீட்டு வாசலில் கோலம் கூட அந்த ஸ்ரார்த்தமானது முடிந்த பிறகுதான் நாம் கோலம் போடலாம். ஏன்னா அந்த பித்ருக்களுக்கு என்னன்னா முக்கியமா அது வரைக்கும் குங்குமம் வைத்துக் கொள்ளாமல் இருத்தல் சில பேருடைய வழக்கம். இப்போ நம்ம நான் தர்ப்பணம் பண்ணும்பொழுதோ ஸ்ரார்த்தம் பண்ணும்பொழுதோ அது வரைக்கும் எங்கள் வீட்டில் யாருமே இந்த சிகப்பு நிறம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்று கூறுவார்கள். இது முக்கியமானது. அதே போன்று மற்ற லௌகீகமான விஷயங்களில் நம்முடைய மனது செல்லாமல், அதாவது நான் இது பண்றேன், நான் டிவி பார்க்குறேன், நான் இதெல்லாம் பார்க்குறேன், அப்புறம் இது பண்றேன்னு இல்லாமல், என்னுடைய முன்னோர்களுக்கு நான் இன்று ஆராதிக்கப் போகிறேன், அவர்களால் தான் நான் இங்கு இருக்கிறேன். நான் மட்டுமல்ல, நான் இதை செய்வதினால் எப்படி வேரிற்கு தண்ணீர் விட்டால் அந்த மரம் முழுமையும் அந்த மரம் நிறைவாக இருக்கின்றதோ, அது போன்று நான் இந்த ஸ்ரார்த்தம் என்னுடைய முன்னோர்களை குறித்து செய்வதினால் என்னுடைய சந்ததி, என்னுடைய குழந்தைகள், அவர்களுடைய குழந்தைகள், அவருடைய குழந்தைகள் என்று என்னுடைய சந்ததியினர் அனைவரும் நன்மை அடையப் போகிறார்கள் என்று முழுமையான நம்பிக்கையுடன் அவர்களையே நினைத்து கொண்டு அதற்குரிய காய்கறிகள், முக்கியமாக அந்த காய்கறிகள் வரும்பொழுது ஸ்ரார்த்தத்துக்கு பண்ணும்போது மட்டும் அந்த சமைச்சு நீங்கள் பண்ணுறீங்கன்னா முன்னாடி நாள் காய்கறி வெட்டிடக்கூடாது. பல நேரம் நம்ம ஆஃபீஸ்க்குனா போகும்போது முன்னாடி நாள் நம்ம காய்கறி வெட்டிக்கிறோம். அது மாதிரி இல்லாமல் அன்னைக்கு காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து அன்னைக்கு தான் நம்ம காய்கறி வெட்டணும். அதெல்லாம் மாதிரி அது மாதிரி சில சில காய்கறிகள் பதார்த்தங்கள் இருக்கும். இப்போ புதுசாக வந்த காய்கறிகள்லாம் இல்லாமல் நம்ம உங்கள் வீட்டில் என்ன வழக்கமாக இருக்கோ அதுதான் நம்ம சமைக்கணும். முக்கியமாக சுத்தமாக இருக்கணும். அதுக்குன்னு உரிய தனி பாத்திரங்களாக இருக்கணும். அதுக்குன்னு தனியாக பாத்திரங்கள் வைத்து தூய்மையாக இதற்கே என்று நம்ம வைத்துக்கோ. எப்படி ஒரு சர்ஜரின்னா அதுக்குரிய தனியாக அந்தந்த உபகரணங்கள் வச்சிருக்காளோ அது மாதிரி ஸ்ரார்த்தத்துக்குன்னு தனியாக பாத்திரங்கள், ஒரு 5 பாத்திரம் 10 பாத்திரம் தான், பெரிய விஷயம் இல்லை. நம்ம எப்போ யூஸ் பண்ணுறோமோ அதை யூஸ் பண்ணும்பொழுது என்ன ஆகுறது, அதுக்கு ஒரு தூய்மை. அந்த தூய்மையை தான் சுத்தத்வாத சிவமுச்சியத்தைன்னு, தூய்மை தான் கடவுள், தூய்மை தான் மகிழ்ச்சி தரக்கூடியது. அப்போ நம்முடைய முன்னோர்கள் வந்து திருப்தி அடைகிறார்களாம். அவர்கள் எங்கிருந்தாலும் நமக்கு அவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கின்றது. அது போன்ற அந்த செயின் சொல்லுவாங்க, அந்த வந்து அது வந்து கண்டினியூ ஆகுது. நம்ம ஒரு பிரேக் பண்ணிட்டோம்னா அந்த பித்ரு சாபங்கள் வரக்கூடிய பித்ருக்கள் என்றால் அவர்கள் நேரடியாக கூறுவார்களா என்றால் தெரியாது. ஏன்னா சில நேரம் சொல்லலாம், இல்லைன்னா கருணையினால விட்டுடலாம். ஆனால் நாம் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தால் அந்த தோஷமானது நம்முடைய சந்ததியினருக்கு பாதிப்பு வரும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. புராணங்களில் பல சான்றுகளும் இருக்கின்றன. ஆதலால் இந்த ஸ்ரார்த்தத்தை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதை பக்தியுடன் செய்ய வேண்டும். பொருளாதாரமும் அதற்கு என்றே நாம் தனியாக ஒவ்வொரு நாளுமே ஒரு நாளைக்கு ஒரு 10 ரூபான்னு எடுத்து வச்சோம்னு நினச்சிக்கோங்களேன், 365 நாள் நமக்கு எவ்வளோ கிடைக்குது? 3650 ரூபா கிடைக்கிறது. இந்த மாதிரி நான் உங்களுக்கு சும்மா எளிமையாக சொல்கிறேன். டெய்லியுமே நம்ம முன்னோர்களை நினைத்து கொண்டு நாம் டெய்லியுமே ஒவ்வொரு தினமும் நாம் எடுத்து வைத்து கொண்டு வந்தால் அதுக்குன்னு பெரிய செலவு ஆகுதுன்னு உங்களுக்கு நமக்கு என்ன வர பல நேரங்களில் நமக்கு எப்படி நிறுத்துறதுக்கு 1000 காரணங்கள் வரும். அந்த 1000 காரணங்கள் வராமல் இதை எப்படியாவது செய்து விட வேண்டும். எப்படியாவது நம்ம மூச்சு விடுறோம் பாருங்க, மூச்சு விடுறது சிரமமாக இருந்தால் கூட ஏதாவது ஒன்று வச்சு மூச்சு விடுற மாதிரி ஸ்ரார்த்தம் எப்படியாவது செய்து விட வேண்டும் என்ற எண்ணத்துடன் நாம் செய்தோமானால் அந்த புண்ணியமானது நமக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும், நம்முடைய கர்ம வினைகள் போக்கப்படும். ஏனென்றால் இந்த பித்ருருணம் என்று கூறுவார்கள். 3 விதமான கடன்களுடன் நாம் வந்திருக்கின்றோம். தேவருணம், தேவர்களுக்கும் நாம் கடன் பட்டிருக்கின்றோம். அதே போன்று நம்முடைய குரு அவர்களுக்கும் ரிஷி ருணம், ரிஷிகளுக்கு கொடுக்க வேண்டும் சாஸ்திரங்களை கொடுத்ததினால். மூன்றாவது பித்ருருணம் என்று கூறுவார்கள். ரொம்ப முக்கியமானது. முதல் 2 ருணம் நம்ம அடைக்காட்டா கூட இந்த ருணம், ஏன்னா இந்த சரீரம்னு நம்ம நேராக பார்த்தது கடவுளையும் நேராக பார்க்க முடியவில்லை, ரிஷிகளையும் நேராக பார்த்ததில்லை. நாம் நேராக பார்த்தது என்பது நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாய் தந்தையர். அதனால் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும் என்று கூறி தாங்கள் அனைவரும் இந்த சிரார்த்தத்தை தங்களால் முடிந்த அளவு அங்கு அந்த ஊரில் என்னென்ன வழக்கங்கள் இருக்கிறதோ, எப்படி அங்கே சம்பிரதாயங்கள் இருக்கோ, இப்போ நான் சொன்னது ஒரு பேசிக்காக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அங்கே என்ன வழக்கங்கள் இருக்கோ அதன்படி செய்து அனைத்து விதமான நன்மைகளை அடைய எல்லாம் வல்ல பராசக்தியை பிரார்த்திக்கிறேன். முக்கியமாக அது பூர்த்தி ஒன்று அந்த இவா சாப்பிட்ட பிராமணால் சாப்பிட்ட அதையும் அந்த சில இடங்களில் மண்குள்ளே புதைக்கிறது ஒரு வழக்கம் இருக்குது, சில இடங்களில் கோமாதாக்கு கொடுக்கறது வழக்கம் இருக்குது. வேறு யாரும் சாப்பிடாம, ஏன்னா முன்னோர்கள் சாப்பிட்டதினால் அது வேறு யாரும் சாப்பிடுவது வழக்கம் இல்லை. முக்கியமாக ஸ்ரார்த்தத்துக்கு முன்னாடி எப்படி நம்ம ஒரு ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம், முன்னாடி அந்த இமிக்ரேஷன் நிறைய அந்த ஃபார்மாலிட்டிஸ் இருக்கோ, அது மாதிரி ஸ்ரார்த்தத்துக்கு முன்னாடி நாள் என்னன்னா பொதுவாகவே அந்த ஒரு பட்சமே வச்சுக்கலாம். அதாவது ஸ்ரார்த்தம்னா ஒரு பட்சம்னா 15 நாட்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த அந்த அமாவாசையோ, இப்போ அஷ்டமி திதி அப்படின்னா அந்த அமாவாசையோ அந்த பௌர்ணமியோ, அதுவும் முடியவில்லை என்றால் குறைந்து ஒரு நாள் முன்னர் அந்த ஸ்ரார்த்தம் நாளைக்குன்னா இன்னைக்கு என்ன பண்ணோம், ஸ்ரார்த்தத்தன்னைக்கு நம்ம என்னெல்லாம் நம்ம கடைபிடிக்க போகிறோமோ அதை வந்து நம்ம அன்னைக்கு கடைபிடிக்கணும். காத்தால எழுந்துக்கணும், தலைக்கு ஸ்நானம் பண்ணணும், அந்த மடிய துணியை வந்து நம்ம சுத்தமாக தரிச்சிக்கணும். அதே போன்று அன்னைக்கு ஆகாரம் வந்து காத்தால இல்லை ரெண்டே ஒரு வேளை இல்லை ரெண்டு வேளை, மேக்சிமம் ரெண்டு வேளை தான் சாப்பிடணும். காத்தால பகல், அதாவது நான் சொல்றது உடல்நலம் முடியாதவர்கள் வேறு, முடிந்தவர்கள் இது போன்று அந்த கட்டுப்பாடுடன் அந்த என்ன அடுத்த நாள் என்ன உணவு முறை இருக்கிறதோ அதே போன்ற சாத்வீகமான உணவு. அதே மாதிரி அந்த அன்னம் படைத்து பொதுவாகவே நாம் தினமும் காக்கைக்கு அளித்து தான் சாப்பிடுவோம். அன்று கண்டிப்பாக நாம் அளிக்க வேண்டும். அதாவது சிரார்த்தம் செய்வதற்கு திதி கொடுப்பதற்கு முன்னாடி நாளும் நம்ம கண்டிப்பாக கொடுத்து அன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கணும். இரவு படுத்துட்டு அடுத்த நாள் நம்ம காத்தால எழுந்து அந்த சிரார்த்தாதி காரியம் பண்ணும்பொழுதும் சிரார்த்தம் முடிந்த அன்றும் சிலருடைய வழக்கம் என்னன்னா பொதுவாகவே அன்னைக்கு ஒன்றும் சாப்பிட மாட்டான். என்ன சாயங்காலம் ஆகிடும் சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்டு அன்னைக்கு இரவு சாப்பிட மாட்டான். பிராமணால் சாப்பிட்ட பிராமணாலும் ஒன்றும் சாப்பிடக்கூடாது அது சொல்லுவோம். இவர்களும் சாப்பிடாமல் இருப்பதும் ஒரு வழக்கம் இருக்கிறது. பால் போன்றது கூட தவிர்த்துட்டு அடுத்த நாள் என்ன காரணம்னா அடுத்த நாள் காத்தால ரூல் படி அடுத்த நாள் காத்தால தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதனால் அன்னைக்கு ஒன்றும் ஒரே வேளை தான் சாப்பிடுவா. அந்த சாப்பிட்டுட்டு இதெல்லாமே திரும்பி சொல்றேன், நமக்கு சரீரம் ஒத்துழைக்கிறது என்றால் இது போன்று இருப்பது நல்லது. இல்லை என்னால் அந்த அந்த உடம்பு பாதிப்பு இருக்குன்னா மிச்சமா ஏதாவது ஒரு ஒன்றோ ரெண்டோ சாப்பிட்டுட்டு அந்த நம்ம எடுத்துட்டு அடுத்த நாள் காத்தால தர்ப்பணம் செய்தும் பூர்த்தி. அடுத்த நாள் காலைல 6 மணிக்குள்ள தர்ப்பணம் செஞ்சிருவோம். சூரியன் உதயத்துக்குள்ள தர்ப்பணம் செஞ்சுட்டு தான் அவ இது பண்ணுவா. அது போன்றும் தாங்கள் செய்வதனால் அந்த முழுமை அடைகிறது. அதாவது நம்ம ஒரு ப்ராசஸ் எடுத்தால் அந்த முழுமை அடைகிற மாதிரி இப்போ பார்த்தோம். ஒரு பட்சம்னா 15 நாட்கள், 15 நாட்கள் முடியவில்லை என்றால் அந்த அமாவாசையோ பௌர்ணமியிலிருந்து ஆரம்பிக்கலாம். அதுவும் முடியவில்லை என்றால் ஸ்ரார்த்தத்துக்கு முன்தினம் அது அதிவாசம்னு சொல்லுவா. அன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கும் பொழுது அந்த அந்த இந்த நியமங்களை நாம் கடைபிடிப்பதினால் மெயினாக நமக்கு என்ன ஆகுது, அந்த உணவு முறை அதே மாதிரி ஆயிடுறது. இந்த 15 நாட்களும் பண்ணும்போது அது மாதிரி முக்கியமாக க்ஷவரம் பண்ணிக்காமல் இருக்கிறது. நீங்கள் யார் ஸ்ரார்த்தம் பண்ணுறாலோ அந்த க்ஷவரம் பண்ணிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் என்னென்னா நம்ம we are getting prepared, அதுக்கு நம்ம தயாராகிறோம். ஸ்ரார்த்தத்தன்னைக்கு அன்னைக்கு நம்ம புதுசாக பண்ணும்போது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். நீங்கள் முன்னாடி நாள் பண்ணிட்டாலோ அந்த பௌர்ணமிலேருந்து பண்ணிட்டாலோ இல்லை 15 நாட்கள் பண்ணிட்டாலோ என்னாகும், ஸ்ரார்த்தத்தன்னைக்கு அப்படியே ஈஸியாக போயிடும். ஸோ முக்கியமான இது என்ன, எப்படி நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் ரன்னிங் ஒன்றா ஈஸியாக ஜெயிச்சிடுறா, அது மாதிரி நீங்கள் முன்னாடியே அந்த விரதங்கள் இதெல்லாம் யாருக்கெல்லாம் முடிகிறதோ, இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்கோ முடியலன்னா அது வேற, யாருக்கெல்லாம் முடிகிறதோ பண்ணலாம். இல்லை குறைந்தது ஒரு நாளாவது அந்த ஸ்ரார்த்தத்துக்கு முன்னாடி நாள் அது கண்டிப்பாக நம்ம இந்த விரதங்கள் இதை அனுஷ்டானம் செய்து ஸ்ரார்த்தத்தன்றும் இது போன்று அந்த ஒரே வேளை உணவு உண்டு. அடுத்த நாள் காலையும் விடியற் காலையும் முடிஞ்சால் தர்ப்பணம் பண்ணிட்டு பண்ணலாம். இல்லை முன்னாடி நாளே சில நேரம் வந்து பண்ண முடியல அப்படின்னா முன்னாடி நாள் தர்ப்பணம் பண்ணிட்டு அடுத்த நாள் காத்தெல்லாம் நீங்கள் ரெகுலராக உங்களுடைய டேவை ஆரம்பிக்கலாம்.
நேயர்களே, உங்களுக்கு இந்த எபிசோடு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரக்கூடிய அடுத்த வாரத்தில் garuda puranam சொல்லக்கூடிய பல தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.